நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே 38ல் மார்க்கெட்டில் பேசக்கூடிய 20 Spoken Hindi இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோவோட எண்டில் 5 சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த 5 சென்டென்ஸையும் ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். இந்த 40 டேஸ் ஹிந்தியில் ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், ஹிந்தியை ஈஸியாக பேசுங்க. இது எவ்வளவு? ஏ கித்னா ஹை? ஏ கித்னா ஹை? ஏ ஏ அப்படின்னா இது, கித்னா கித்னா அப்படின்னா எவ்வளவு. ஏ கித்னா ஹை இது எவ்வளவு. ஏ கித்னா கா ஹே அப்படின்னு சொல்லலாம், ஏ கித்னா ஹை அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு கேட்கணுன்னா தோடா கம் கீஜியே, தோடா கம் கீஜியே. தோடா தோடா அப்படின்னா கொஞ்சம், தோடா கம் கீஜியே அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. நல்லதாக கொடுங்க, நல்லதாக தாங்க இப்படிலாம் கேட்போம் இல்லையா? நல்லதாக தாங்க அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா அச்சா தீஜியே, அச்சா தீஜியே. தீஜியே தீஜியே அப்படின்னா கொடுங்க. அச்சா தீஜியே அப்படின்னா நல்லதாக கொடுங்க. இன்னும் புதியது இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா கியா और தாஜா ஹை, கியா और தாஜா ஹை. கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. அவர் அப்படின்னா இன்னும், மேலும். தாஜா தாஜா அப்படின்னா புதியது. கியா और தாஜா ஹை இன்னும் புதியது இருக்கா? தராசில் போடுங்க அப்படின்னு சொல்லணும்னா தராசுபர் ரக்கியே, தராசுபர் ரக்கியே. தராசுபர் தராசுபர் அப்படின்னா தராசில், ரக்கியே ரக்கியே அப்படின்னா வைங்க, போடுங்க. தராசுபர் ரக்கியே தராசில் போடுங்க. பிளாஸ்டிக் பை தருவீங்களா அப்படின்னு கேட்கணுன்னா கியா பிளாஸ்டிக் பேக் தேங்கே, கியா பிளாஸ்டிக் பேக் தேங்கே. தேங்கே தேங்கே அப்படின்னா தருவீங்களா, கொடுப்பீங்களா. கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. கியா பிளாஸ்டிக் பேக் தேங்கே அப்படின்னா பிளாஸ்டிக் பை தருவீங்களா, பிளாஸ்டிக் பை கொடுப்பீங்களா. காசு இல்லாமல் கார்டு ஸ்வைப் பண்ணலாமா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா கியா கார்டு சே புக்தான் கர் சக்தே ஹை, கியா கார்டு சே புக்தான் கர் சக்தே ஹை. கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. கார்டு சே கார்டு சே அப்படின்னா கார்டின் மூலமாக. புக்தான் கர் சக்தே ஹை, புக்தான் கர் சக்தே ஹை அப்படின்னா பணம் செலுத்தலாமா, பணம் கட்டலாமா. கியா கார்டு சே புக்தான் கர் சக்தே ஹை காசு இல்லாமல் கார்டு ஸ்வைப் பண்ணலாமா. இன்னும் 1 கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்கணுன்னா ஏக்கு கிலோ அவர் தீஜியே, ஏக்கு கிலோ அவர் தீஜியே. ஏக்கு கிலோ ஏக்கு கிலோ அப்படின்னா 1 கிலோ, அவர் அப்படின்னா மேலும், தீஜியே தீஜியே அப்படின்னா கொடுங்க. ஏக்கு கிலோ அவர் தீஜியே இன்னும் 1 கிலோ கொடுங்க. பாதி கிலோ மட்டும் தாங்க அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா ஆதா கிலோ தீஜியே, ஆதா கிலோ தீஜியே. ஆதா கிலோ, ஆதா கிலோ அப்படின்னா அரை கிலோ. தீஜியே, தீஜியே அப்படின்னா கொடுங்க. ஆதா கிலோ தீஜியே அப்படின்னா அரை கிலோ கொடுங்க. மட்டும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சிர்ஃப் ஆதா கிலோ தீஜியே. சிர்ஃப் அப்படிங்கிறது மட்டும் அப்படின்னு வரும். சிர்ஃப் ஆதா கிலோ தீஜியே, பாதி கிலோ மட்டும் தாங்க. விலையை குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா தாம் கடா சக்தே ஹை, கியா தாம் கடா சக்தே ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தாம், தாம் அப்படின்னா விலை. கடா சக்தே ஹை, கடா சக்தே ஹை அப்படின்னா குறைக்க முடியுமா. கடா அப்படின்னா குறைக்க, கடா சக்தே ஹை அப்படின்னா குறைக்க முடியுமா. கியா தாம் கடா சக்தே ஹை, விலையை குறைக்க முடியுமா. எடை சரியாக இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா கியா வஜன் சஹி ஹை, கியா வஜன் சஹி ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. வஜன், வஜன் அப்படின்னா எடை. வஜன் சஹி ஹை அப்படின்னா எடை சரியாக இருக்கா. கியா வஜன் சஹி ஹை, எடை சரியாக இருக்கா. புதிதாக வந்தது எது அப்படின்னு கேட்போம் இல்லையா? புதிதாக வந்தது எது அப்படின்னு கேட்கணுன்னா நயாமால் கோன்சா ஹை, நயாமால் கோன்சா ஹை. நயாமால், நயாமால் அப்படின்னா புதிய பொருள். மால் அப்படிங்கிறது பொருள். கோன்சா ஹை, கோன்சா ஹை அப்படின்னா எது. நயாமால் கோன்சா ஹை, புதிதாக வந்தது எது. குளிர வைத்ததா அப்படின்னு கேட்கணுன்னா கியா டண்டா கியா ஹை, கியா டண்டா கியா ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. டண்டா அப்படின்னா குளிர்ச்சி. கியா டண்டா கியா ஹை அப்படின்னா குளிர வைத்ததா. ரசீத் கொடுங்க அப்படின்னு கேட்கணுன்னா ரசீத் தீஜியே, ரசீத் தீஜியே, தீஜியே, தீஜியே அப்படின்னா கொடுங்க. ரசீத் தீஜியே அப்படின்னா ரசீது கொடுங்க. பரிசு பேக்கெட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா கிஃப்ட் பேக் கர் சக்தே ஹை, கியா கிஃப்ட் பேக் கர் சக்தே ஹை. கியா, கியா அப்படிங்கிறது question word. Gift bag, gift bag அப்படின்னா பரிசு பேக்கெட். கர் சக்தே ஹை, கர் சக்தே ஹை அப்படின்னா பண்ண முடியுமா. கியா கிஃப்ட் பேக் கர் சக்தே ஹை, பரிசு பேக்கெட் பண்ண முடியுமா. சில்லறை இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா சுட்டா ஹை கியா, சுட்டா ஹை கியா. சுட்டா, சுட்டா அப்படின்னா சில்லறை. சுட்டா ஹை கியா அப்படின்னா சில்லறை இருக்கா. செக் பண்ணலாமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா செக் கர் சக்தே ஹை, கியா செக் கர் சக்தே ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. கியா செக் கர் சக்தே ஹை அப்படின்னா செக் பண்ணலாமா, சோதிக்கலாமா. தரம் நல்லதா அப்படின்னு கேட்கணுன்னா கியா குவாலிட்டி அச்சி ஹை, கியா குவாலிட்டி அச்சி ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. குவாலிட்டி, குவாலிட்டி அப்படின்னா தரம். கியா குவாலிட்டி அச்சி ஹை, தரம் நல்லதா. டெலிவரி தருவீங்களா அப்படின்னு கேட்கணுன்னா கியா டெலிவரி தேங்கே, கியா டெலிவரி தேங்கே, கியா டெலிவரி தேங்கே அப்படின்னா டெலிவரி தருவீங்களா? இங்கு தான் செய்வீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா? இங்கு தான் செய்வீங்களா அப்படின்னு கேட்கணுன்னா கியா யஹிங் கரேங்கே, கியா யஹிங் கரேங்கே. கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. யஹிங் யஹிங் அப்படின்னா இங்கு தான். கியா யஹிங் கரேங்கே அப்படின்னா இங்கு தான் செய்வீங்களா?